மாண்புமிகு அமைச்சர்கள் திரு JBS Rathorji and Shri Asim Arunji ஆகிய இருவரையும் தமிழ்நாட்டின் சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் தமிழ்நாடு பாஜகவின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழா, உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டாலும் இந்த கும்பமேளா போன்ற ஒரு பெரிய திருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை, எண்ணம் ஆன்மீகத்தை கடைபிடிக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கும். இந்த அற்புதமான திருவிழா நமது யூபி முதலமைச்சர் வந்த பிறகு ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக அது பெருமை சேர்த்து கொண்டே போகிறது. இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட மிக சிறப்பாக நடப்பதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள், என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன, 40 கோடி 50 கோடி வரக்கூடிய 40 நாட்கள் தொடர்ந்து மக்கள் வந்து அங்கே திருவிழாவை கண்டுகளிக்கிற வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதையெல்லாம் அமைச்சர்கள் சொன்னார்கள். கவர்னர் அவர்களையும் அழைத்திருக்கிறார்கள், முதலமைச்சரையும் அழைக்க இருக்கிறார்கள், தமிழ்நாடு மக்களையும் அழைத்திருக்கிறார்கள், மீடியா சகோதரர்களையும் அழைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இங்கிருந்து தமிழக மக்கள் செல்வதற்கு மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுவார் என்று எதிர்பார்க்கிறோம். இன்றைக்கு அவர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டியது இருந்தது. அவர் டெல்லியில் இருக்கிற காரணத்தினால் மதுரையில் டங்ஸ்டன் அந்த சுரங்க தொழில் திரும்ப பெறுவதற்கு கிஷன் ரெட்டி அமைச்சர் அவர்களை சந்திப்பதற்காக அவரும் நமது எல் முருகன் அவர்களும் அங்கே நேற்று சந்தித்தது இன்றைக்கு செய்திக்கு வந்திருக்கின்றன. அதையொட்டி அவர் டெல்லி சென்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் நானும் திரு நாச்சியப்பன், திரு ரெங்கநாயகன் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். மகா கும்பமேளா என்பது ஒரு மாநிலத்திற்கு, யூபிக்காக மட்டும், தமிழ்நாட்டுக்காக மட்டும், குஜராத்துக்காக மட்டும் என்று அல்ல, உலகம் முழுவதும் வாழ்கிற 150 கோடி இந்துக்களுக்கும் அந்த திருவிழா பொதுவானது. அந்த திருவிழாவில் பங்கேற்போம். நன்றி, வணக்கம்.